இந்த டேஸ்டியான புதினா பிரியாணியை மிக எளிய முறையில் நாம் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜீரக சம்பா பிரியாணி அரிசியை ஒரு பத்து நிமிடம் ஊற வைத்து விடலாம். நாம் நன்றாக கழுவி ஒரு பத்து நிமிடம் ஊற வைத்தோம் என்றால் மல்லி புதினா பிரியாணிக்கு சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் pudhina rice செய்வதற்கு ஒரு கைப்பிடி புதினா, சிறிது மல்லி இலை நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் இப்படி நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் புதினா ரைஸில் கடைசி தூவுவதற்கு வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் கலர் ஃப்ரை செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் வெங்காயம் நன்றாக ஃப்ரை ஆகவும் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு பொன்னிறம் ஆனவுடன் நாம் எடுத்து விடலாம். நாம் pudhina rice செய்வதற்கு மூன்று ஸ்பூன் எண்ணெயும் இரண்டு ஸ்பூன் நெய் சேர்க்க வேண்டும். நாம் நெய் சேர்த்த பின் பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் சேர்த்து விடலாம். நாம் பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை சேர்த்து இரண்டு ஏலக்காயும் சேர்க்க வேண்டும். நாம் ஏலக்காய் சேர்த்த பின் சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு நான்கு சேர்க்கலாம். நாம் பட்டை, லவங்கம் பொரியவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்தவுடன் நாம் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். இதனுடன் மூன்று பச்சை மிளகாய் நாம் போட வேண்டும். நாம் பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகவும் நாம் அரைத்த புதினா பேஸ்டை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புதினா பேஸ்ட் வதங்கவும் நாம் ஊற வைத்த பிரியாணி அரிசியை சேர்த்து விடலாம். நாம் அரிசி சேர்த்து மசாலாவுடன் ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையையும் சேர்த்து விடலாம். நன்றாக மிக்ஸ் செய்து நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி விசில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரிசியை ஊற வைத்ததால் ஒரு டம்ளர் தண்ணியே சரியாக வரும். நாம் மூடி போட்டு விசில் வைத்து விடலாம். குக்கரில் ஒரு விசில் வரவும் நாம் மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். நாம் குக்கரை இப்பொழுது திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், pudhina biryani அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் ஃப்ரைடு ஆனியன்ஸை மேலே தூவி விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதினா பிரியாணி மிக டேஸ்டியாக இருக்கும். இதனுடன் வெறும் தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதினா பிரியாணி நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டால் விரும்பி சாப்பிடுவார்கள். இது மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக நாம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் வெங்காயம் கொடுத்தாலே மிக டேஸ்டியாக இருக்கும்.